யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. இதுதான் அந்த வீடு. இப்போ அந்த வீட்டுக்கெல்லாம் போகிறோம். இதில் ஒரு சின்ன தடாகம் ஒன்று இருக்குது. வாகனங்களை வந்து இங்கால நிப்பாட்டக்கூடிய பார்க்கிங் வசதி. இந்த ஹோல் வந்து எல்லாருமே வந்து பாவிச்சு கொள்ளலாம். என்ன நல்ல பெரிய ரூமாக இருக்கு.
யா
என்ன அதோட கிச்சன் வந்து முன்னுக்கு இருக்கு. என்ன இதில் வாஷிங் மிஷின் இருக்குது.
ஓ கிச்சன்
இந்த ரூம் தான் பெரிய ரூம், 6 பேர் தங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
6 பேர் வடிவாக தங்கலாம். மக்கள் வந்து சுலபமாக இங்கே தங்கி யாழ்ப்பாணத்தை வடிவாக பார்த்துட்டு போகணும். ஆமாம்.
சகல வகையான போக்குவரத்து வசதிகளை வந்து வேலை செய்து கொடுக்கணும்.
இப்போ வாகனம் தேவை என்றாலும் வாடகைக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வசதியும் இருக்குது.
இப்போ கெஸ்டாரும் வந்தோம்னா இதில் இருந்து காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஹோம் ஸ்டே நாங்கள் தெரிவு செய்தோம்னா வந்து வீட்டுக்காரரே எந்த நேரம் இருப்பினும் எதெண்டா உதவி என்றாலும் உடனே கூப்பிட்டா வந்துருவினும். அதோட பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை.
எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் வடிவாக தூங்கிட்டு போகலாம். இந்த அன்பாக அவையில வழி நடத்தி சகல வசதியும் செய்து கொடுத்து தான் விடுவேன்.
கட்டாயம் நல்ல விழிப்பாக இருந்தது இந்த இது ஃபங்க்ஷனுகள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல காத்தோட்டமாக இருக்கு. என்னென்னா பல்கனிலேருந்து பார்த்தாலும் நல்ல இயற்கை காட்சி இதெல்லாம். இப்போ டவுனில் இப்படி ஒரு பகுதி என்று பார்த்தா பெரிய ஒரு இதுதான்.
உண்மை உண்மை உண்மை.
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் நாவலர் வீதி, யாழ்ப்பாணம் நாவலர் வீதியில் நிற்கிறோம். என்னத்துக்காக இருக்கிறோம்னா வந்து இப்போ நல்லூர் நடக்குது. அதோட வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாருக்குமே வந்து சம்மர் ஹாலிடே விட்டுட்டு கணக்க பேர் வந்து சொந்த ஊர் பார்க்குறக்காண்டி வருவீங்க. கூடுதலான ஆட்களுக்கு சொந்த ஊரில் வீடுகள் இருக்கும், சொந்தக்கார் வீட்டை அனுப்பிடும். அப்படி இல்லாத ஆட்கள் இங்கே யாழ்ப்பாணம் வரைக்கும் எங்கே தங்கலாம் என்ற ஒரு யோசனை ஒன்று வரும். அப்படி ஒரு நம்பிக்கையான இடத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பின்னால் இருக்கிற வீட்டை தெரியும், பெரிய ஒரு வீடு உண்டு. நாவலர் வீதியிலேயே பிரதான இடத்திலேயே இருக்குது. யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நல்லூர் கோயில் இருக்குது தானே, நல்லூர் கோயிலில் இருந்தும் ஒரு கிலோமீட்டர் தொலைவு அந்த ஒரு குறிப்பிட்ட அளவில் தான் இந்த வீடு காணப்படுது. சிங்கிள் ரூம் இருக்குது, ஏசி ரூம் இருக்குது, டபுள் ரூம் இருக்குது, அதோட ஃபேமிலியாக வந்தால் தங்கக்கூடிய ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. இன்றைக்கு உங்களுக்கு உள்ள என்னென்ன விஷயம் எல்லாம் இருக்குதுன்ற வந்து காட்ட போகிறோம். ஒரு குறைந்த விலையில் வந்து நீங்கள் தங்க கொள்ளக்கூடிய இடமா வந்து காணப்படுது. இதில் பார்த்தா இதுதான் அந்த பிரதான நாவலர் வீதி. அந்த நாவலர் வீதிக்கு உள்ளே இறங்கினோடனே இந்த வீட்டை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அது இந்த தொடர்பு விளக்கங்கள் எல்லாமே வந்து நான் கீழே கொடுத்துருப்பேன். அதோட லொக்கேஷனை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதுதான் அந்த வீடு. இப்போ அந்த வீட்டுக்கெல்லாம் போகிறோம். இதில் வந்து பெரிய கதவு இருக்குது. வாகனங்கள் கொண்டாராக்கள் வந்து இதில் வாகனங்கள் விடுறதுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த சின்ன கதவால் தான் போகிறோம். வந்த உடனே இதில் பார்த்தீங்கன்னா இங்கால பூக்கன்றுகள் வைக்கப்பட்டிருக்கு. அதோட இதில் ஒரு சின்ன தடாகம் ஒன்று இருக்குது. அதில் வந்து அந்த ஆகாய தாமரை எல்லாம் போட்டிருக்கணும் இதில். அதோட இங்கால வந்து மீன் தொட்டி ஒன்று இருக்குது. அதோட இதில் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த துளசி வச்சிக்கணும். இப்போ விடிய வந்து வெயிலாக இருக்குது, பின்னேற நேரங்களில் வந்து நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும். அப்படியோ எங்களை பார்த்தோம்னா இப்போ வாகனங்கள் கூடுதலாக வர்ற எல்லாருமே வந்து வாகனங்கள் எடுத்து கொண்டு தான் வருவீங்களா? அப்படி நீங்கள் வாகனங்கள் கொண்டாடுற நேரம் வந்து வாகனங்களை வந்து இங்கால நிப்பாட்டக்கூடிய பார்க்கிங் வசதியும் இருக்குது. உள்ளுக்குள்ள வந்து வாகனங்களை நிப்பாட்டி வச்சு கொள்ளலாம். ஏற்கனவே இங்கே 2-3 வெளிநாட்டவர்கள் வந்து நிற்கிறோம். அவர்களோட கதைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைச்சா கதைக்கலாம். சரவண பவன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். இருக்கிறோம் சோமா.
நல்லூர் திருவிழான்றபடியாக வந்து கோயிலுக்கு போயிட்டு ஆள் வந்திருக்கிறார், ஆளை பிடிச்சிருக்கிறோம். எத்தனையாவது திருவிழாண்ட இப்போது?
இன்றைக்கு 14,
14வது திருவிழா. 25 நாளும் கோயிலில் தான்.
25 நாளும் நல்லூர் தான்.
சரி, அண்ணாண்டு தான் இந்த பகுதி. இதில் வந்து எத்தனை ரூம் இருக்குண்ணா?
இப்போ தற்சமயம் 5 ரூம் இருக்குது.
ஃபேமிலிகள் வந்தால் எல்லாம் தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ ஃபேமிலி. ஓ ஓ 5 ரூம்.
இது எவ்வளோ காலமாக வந்து செய்து கொண்டு வரீங்க?
இப்போ அது ஒரு 6 மந்த்தாக தான் தொடங்கியிருக்கேன்.
இப்போ தான் தொடங்கிறீங்க.
6 மாதம்.
இப்போ தானே வெளிநாட்டுக்கார் வார சீசன், வெளிநாட்டுக்கார் வந்தால் தங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ம்.
என்னென்னு இந்த ஐடியா வந்தது செய்யணுமெண்டு?
சப்போஸ் இது ஒர்க் ஷாப்பாக இருந்தது. நம்ம இப்படி ஒரு ஐடியா செய்தது என்னுடைய இதுதான் செய்துதான் மக்களுக்கு ஒரு
ம் ம் அண்ணா பார்த்தீங்கன்னா அண்ணா இங்கே யாழ்ப்பாணத்தில் ஒரு தொழிற்தலைவர், பெரிய ஒரு தொழிற்சாலை ஒன்று வச்சு இயக்கி கொண்டு வரார். யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
யா
அதோட இதே ஒரு சைட்டா என்னென்று பராமரிக்கிறது அப்படின்ற யோசனை இருக்குன்னு தானே. இப்போ நீங்கள் அப்படி 1-2 பேர் முன்னுக்கு வர்றபடியாக தான் கணக்கு பேர் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி சரி கட்டாயம். ஆமாம் ஆமாம்.
சில பேர் யோசிப்பினா நாங்கள் இவ்வளோ காசு செலவழிச்சு காட்டின வீட்டை என்ன கொடுப்பான் அப்படி இப்படின்ட்டு அதுல இருந்து ஒரு வருமானம் பெற முடியுமா, அது இன்னும் பெருக்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அதான் அதை விட வருமானம் வர்றதை விட இப்போ தென்பகுதியிலேருந்து வர்ற மக்களெல்லாம் சரியாக அவலப்படுது.
ம்
ரூமோடு இல்லாமல் தங்குறதுக்கு வசதி இல்லாமல் இருக்கிறபடியாக அதை யோசிச்சுட்டு தான் இப்படி ஒரு ஐடியா வந்து தென்பட்டுச்சு.
ம் ம் சரி, இந்த இடத்துல காணி எடுக்கிறதா பெரிய கஷ்டப்பட்டு சொல்லலாம்.
நானே என்னுடைய எண்ணத்துக்கு செய்தேன்.
யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்? ஒரு 500 மீட்டரும் இருக்கா?
கிட்டத்தட்ட 400 மீட்டர்.
400 மீட்டர் அப்படி தான் பெறும். பிரதான கடை தொகுதிகள் எல்லாமே வந்து இங்கே தான் இருக்கு. இப்போ நல்லூர் கோயிலுக்கும் பக்கத்துல இருக்கு.
ஆமாம்.
பிரதான ஒரு மெயினான ஒரு இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். இந்த அட்ரஸை வந்து என்னன்னு சொல்லலாம்? நான்
210 நாவலர் வீதி, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். இந்த லொக்கேஷன் மேப்புன்ற லொக்கேஷன் வந்து நான் கீழே போடுவேன், நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. உள்ளே போய் போவோம், என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
யா பாருங்க.
கட்டாயம் இதுதான் ஹோல். இந்த ஹோல் வந்து எல்லாருமே வந்து பாவிச்சு கொள்ளலாம். என்ன இப்போ வந்து இதில் அந்த 5 ரூமையும் வந்து எடுக்க போகிறோம்ன்றாலும் கொடுப்பீங்க.
இப்போ ஒரு மாதத்துக்கு தேவைன்னு சொன்னால் அன்றைக்கும் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கொரியன்லேருந்து வந்து செய்தது.
ம் ம் ம்
ஒரு மாதம் அப்படி எடுத்துட்டு அவைய ப்ரோக்ராம் நல்ல வடிவாக செய்து அவைக்கு மேலே வசதி சாப்பாடுக்கு ஒரு 150 பேர் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி வசதி செய்து கொடுத்தோம்.
ம் மேலே ஹோல் மாதிரி இருக்குது.
ஓ
அப்போ ஃபங்க்ஷன் செய்யலாமா? நான் வந்த உடனே இந்த ரூம்ஸ் தான் எடுக்கலாம்னா அப்படி இல்லை.
சின்ன ஃபங்க்ஷன் ஒரு இப்போ எல்லாரும் பெரிய பெரிய மண்டபத்துக்கு போனால் ஏமான காசு வேணுங்க.
ம்
அப்போ ஒரு பிறந்த நாள் அது இது இருந்து மேலதிகமாக செய்கிறதுக்கு வசதியை இதைத்தான் இதை செய்திருக்கு.
ம் ம் ரைட்.
சாப்பாட்டு வசதியே மேலே ஒரு ஹோலாக இருக்குது, அதை செய்திருக்கு.
ம்
அப்படி தான் அவன்கிட்ட செய்தது.
ரைட். வந்த உடனே இதில் பார்த்தீங்கன்னா இங்கால சோஃபா மற்றது கதிரையல் அதுலேருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால ரூம்ஸ்கள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து இதிலே கணக்கு ரூம் கிடக்கு, 5 ரூம்.
ஓ 5.
பார்த்தா 3 6.
ஐயா, அது அங்கால இது வேறு இது இந்த ரெண்டு ரூமுக்கும் அட்டாக் பாத்ரூம், மற்ற ரூமோட எல்லாத்துக்கும் அட்டாக் பாத்ரூம்.
ஆ ஓகே ஓகே சரி. இப்போ ரூம்ஸை பார்ப்போமா?
ஆ
இதுலேயே வந்து டிவியும் ஒன்று இருக்குது. இதில் வந்து வெயிட் பண்ணுறாங்க வந்து இதில் பார்த்து கொள்ளலாம். இந்த பகுதியில் பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஓமோ.
ரைட், ஓகே. அந்த ரூமுக்கு போவோம் முதல் முறையாக. இந்த நிலையில எல்லாம் நல்ல பெருசாக தான் போட்டிருக்கிறீங்களா என்ன? நான் வீடுகள்னு பார்த்தோம்னா இப்படி ஒரு மட்டமாக முடிச்சிடும். இதை பார்த்தீங்கன்னா நல்ல உயரமாக நல்ல ஒரு பிளானாக தான் செய்திருக்கிறீங்க.
யா,
இது வந்து சிங்கிளா?
இது வந்து triple bed, Jumbo bed, அதுக்கு ஏசி.
ஆ, triple bed. ம், ஏசி இருக்கு என்ன? ஏசி இருக்குது. இதுக்கு வந்து எவ்வளோ?
இது வந்து ஒரு 4 பேர் 3 பேர் தங்கக்கூடிய மாதிரி இதை செட் பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஓகே.
இது வந்து 6000 எடுக்கும் ரூமுக்கு. அப்படி ஏசி பாவிச்சா, ஏசியோட பாவிச்சா.
ஆ ம் ஆ, ஏசியோட சேர்த்து. சரி, ஓகே. இதில் வந்து
அதான் இப்போ எல்லா இடம் வேறு இடங்களுக்கு போனால் என்ன டோலர்ஸ் கணக்கெலாம் எடுக்கிறாங்க.
ம்
நாங்கள் சப்போஸ் எங்களுக்கு ஏற்ற மாதிரி மக்களுக்கு ஏற்ற மாதிரி என்ன செய்யும்.
ஒரு நியாயமான விலையில் செய்கிறீங்க. மற்றது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம் தான் இருக்கு. இதில் ரூம்லேயே வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதுலேயும் பாவிச்சு கொள்ளலாம். இது வந்து ஏசியில் டபுள் பெட் போட்டது என்ன? அப்போ தனி ஒரு ஆள் வருதுண்டா
தனியொரு ஆள் தங்குறண்டாவும் தங்கலாம்.
தங்கலாம். அதுக்கேற்ற வேறு விலையில் குறைச்சி கொடுப்பீங்களா? சரி, ஏசி என்றாலும் வந்து இதுக்கு ஃபேன் இருக்குது. நீங்கள் வந்து ஃபேனுகளை பாவிச்சு கொள்ளலாம். கூடுதலாக இங்கே இப்போ கிளைமேட்டுக்கு போட்டாலும் அந்த தொண்டையில் ஒரு கரகரப்பு வருது. மற்ற இங்கால பார்த்தீங்கன்னா கபர்டுகளும் இருக்குது. இதில் வந்து நீங்கள் வைக்கிறனாலும் உங்களோட உடுப்புகளை வைக்கிறனாலும் வச்சு கொள்ளலாம். டஸ்ட்பின்னும் இருக்குது. இது முதலாவது ரூம். அதோட வெளியில் வந்து நல்ல வெக்கையாக இருந்தது. இந்த இடத்துக்கு வந்த பிறகு எனக்கு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் குளிர்மையை வந்து உணரக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுதான் உண்மை உண்மை.
நல்ல குளிர்மையாக இருக்குது.
சரியான ஒரு கொடுமை வேண்டாம்.
ஓ, அடுத்தது அடுத்த ரூம் பார்க்க போகிறோம். அடுத்தது இதுதான் அடுத்த ரூம். அதுக்கும் இதுக்கும் கணக்கு வித்தியாசங்கள் இருக்குது. அது இது இன்னும் நல்ல பெரிய ரூமாக இருக்கு, என்ன நல்ல வெளிச்சமாக இருக்குது.
யா
இப்போ நீங்கள் அங்கே நின்றதுக்கும் இங்கே நின்றதுக்கும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது நல்ல வெளிச்சமாக இருக்குது. அதோட இஞ்சால கபர்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய கபர்ட் வச்சுக்கணும். இதுவும் வந்து ட்ரிபிள் பெட். அப்படியா? பெரிய நல்ல நல்ல குஷன் பெட் உண்டு.
ஆ
இந்த மாதிரி பெட்டுகளே சரியான விலையாக தான் இருக்கும். இதுவும் வந்து ஏசி ரூம் தானே என்ன? அதுக்கும் இதுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா?
இல்லை இல்லை, same.
Same price. அதுவும் இதுவும் வந்து ஒரே ப்ரைஸ் தான். இதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குது. கூடுதலாக பார்க்குறாங்க வந்து பாத்ரூமை தான் பார்ப்பீங்க. பாத்ரூமையும் காட்டுற பாருங்க. ஷவர் போட்டு இருக்குது. மற்றது இங்கால பார்த்தீங்கன்னா கண்ணாடி வச்சிருக்கு.
ஒரு மாதமாக இருந்து பாவிக்கிறாங்களுக்கு வாஷிங் மிஷின் வசதி, மற்ற சகல வசதிகளோட தான் கொடுக்கும்.
வாஷிங் மிஷின் வந்து ரைட்.
கிச்சன் முன்னுக்கு கிச்சன்.
இதில் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணுற இதுவும் இருக்குது. அதோட கிச்சன் வந்து முன்னுக்கு இருக்கு என்ன?
ஓ கிச்சன். ஓ ஓ
அதுதான் வித்தியாசம் என்ன? வரைக்கே இப்போ வர்ற வாசலுக்கு பக்கத்துலேயே கிச்சன் இருக்குது.
இது வாஷிங் மிஷின்.
ம் Right, okay.
இதுக்குள்ள இருக்குது.
இதில் வாஷிங் மிஷின் இருக்குது. வர்றாக்கள் வந்து உடுப்பு துவைக்க கஷ்டப்பட்டா வந்து நீங்கள் வாஷிங் மிஷினில் பாவிச்சு கொள்ளலாம். வெளிநாட்டிலேருந்து வராக்கள் கூடுதலாக இடங்கள் சுற்றி பார்க்க தானே விரும்புவினோம். அப்போ இந்த உடுப்பு துவைக்கிற அதெல்லாம் வந்து அலைச்சல் இல்லை.
அதுதான்.
நீங்கள் வந்து இதிலேயே வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது இதுதான் இருக்கிறதுலே பெரிய ரூம். என்ன இதில் வந்து எத்தனை ஒரு 6 பேர் தங்கலாம்.
ஆமாம்,
இந்த ரூம் தான் பெரிய ரூம், 6 பேர் தங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
6 பேர் வடிவாக தங்கலாம். ஆனால் பாய் போட்டால் 10 15.
பாய் ஓட்டா அப்படி விடுவீங்களா? இப்போ சில பேர் வந்து
இப்போ என்ன ஐயா, இப்போ அதான் இப்போ வந்து எங்களை மக்களுக்கு ஏற்ற ஒரு இதுதான் எங்களை என்னால் செய்ய வேண்டியது.
ம் ஆ
மக்கள் வந்து சுலபமாக இங்கே தங்கி யாழ்ப்பாணத்தை வடிவாக பார்த்துட்டு போகணும்.
ம் இப்போ சில பேர் ஹோட்டல் ரூம்ஸுகளுக்கு போனோம்னா இப்போ 3 பேர் ரெண்டா அதுக்குள்ள 3 பேர் தான். இப்போ இதுக்குள்ள வந்து இந்த பெட்லேயே 6 பேர் படுக்கலாம். ஆனால் சொல்கிறார் பாய் போட்டு படுப்பீங்கன்னா 10 பேர் படுக்கலாம் வேறு சொல்கிறார்.
இல்லை அப்படி
அதுதான் எங்களுக்கு இல்லை. இப்போ நாங்கள் செய்கிறதுக்கும் அவையில் செய்கிறதுக்கும் வித்தியாசம்.
இப்போ அன்றைக்கெல்லாம் பவனியாலேருந்து ஒரு வீடியோ ப்ரோக்ராம் வந்துச்சு.
ஆ
அவங்க 8 பேர் வந்தாங்க. அண்ணா இது காண மாட்டாங்க, 2 பேர் வண்டி கொடுத்தான் வடிவாக படுத்துட்டு போயிட்டாங்க.
படுத்துட்டு போட்டாங்க. அதுதானே இப்போ நாங்கள் வளர்ந்த எங்களுக்கு இல்லை இருக்கிற இதுகள் தெரியும் தானே, என்னென்ன பிரச்சனைகள் இருக்க வேண்டும்.
ஐயா அதான் அதான் அதுதான் அதுதான் நாங்கள் அனுபவப்பட்டபடியாக இதை இப்படி செய்து வச்சுக்கேன்.
அதுகளை வந்து
இதுக்குள்ள நீ டீ போட்டு குடிக்கக்கூடிய மாதிரி வசதிகளும் செய்து கொடுக்க போகிறாங்க.
நல்ல விஷயம். ம்
அதான் செய்து கட்டாயம் செய்து கொடுப்போம். இப்போ வந்தால் காலையில் ஒழும்பின உடனே அவை பிளேண்டியோ டீயோ போட்டு குடிக்கக்கூடிய மாதிரி அந்த வசதியும் செய்து கொடுப்பேன்.
ம் கட்டாயம் கட்டாயம். நான் இப்போ சாப்பாடு வேணுமென்னா நீங்கள் வந்து சாப்பாடு வசதிகள் செய்து கொடுப்பீங்க.
ஏன்னா இப்போ நான் ஒரு மாதம் அப்படி தேவைன்னு சொன்னால் வெளியில் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுக்கலாம்.
ஆ வெளியில் ஆர்டர் பண்ணி எடுத்து கொடுவாங்க.
ஆமாம், சகல சகல எல்லாம் அப்படியே பாவிக்கக்கூடிய கேஸ் கீஸ் எல்லாம் போட்டு வச்சுட்டோம்.
அவையில் சமைப்பினமெண்டா கிச்சனுகள் எல்லாம் பாவிக்கலாம். Right right okay. பார்த்தீங்கன்னா பெரிய ட்ரிபிள் பெட் 2 போட்டிருக்கணும். அதோட இதுலேயும் வந்து சில கபர்டுகள் வச்சுக்கு. இதில் திறப்புகள் எல்லாம் கொடுப்பீங்களா? நான் என்ன அவையில் திறப்புகள் எல்லாம் வந்து
ஓ எல்லாமே அதே ரூம் பாவிச்சா
இதிலே இருக்குது. மற்றது இதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் தான் போட்டிருக்கணும். இது ஏசி ரூம் இல்லை, இதில் வந்து ஃபேன் தான் போட்டிருக்கு. ஏசி என்றால் அங்கால தான் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஓ ஓ அதுதான், அதுக்காண்டி தான் இதை வச்சிருக்கேன்.
கூடுதலாக வர்றார்கள் இங்கே ஏசி விரும்புறையில் தானே.
ஆனால் ஏசி போட வேணும், போட போகிறேன்.
ம் போட போகிறீங்க.
இதுக்கு போட்டால் நல்லது.
வருங்காலத்தில் இதுக்கும் ஏசி வரும்.
ஓ ஓ
ஓகே சரி. அடுத்தது வந்து இதுலேயும் வந்து டபுள் பெட் போடணுமா?
ஐயா இதுக்கும் போடலாம்.
ம்
நான் இப்போ லட்சமே ஒன்று தான் போட்டிருக்கேன். ஏமா நான் போஸ்ட் என்ன
ஓ எல்லா செலவுகள். அதாவது இதில் பிரதானமாக என்னென்னா வந்து இந்த வெக்க இப்போ எங்கட வீடுகள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற வீடுகளை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு 12 அடி தான் போகும். இதை பார்த்தோம்னா 15 அடிக்கு மேலே போகுது போல.
ஆ 15 அடி, 14
15 அடிக்கு மேலே நல்ல ஒரு காத்தோட்டமாக இருக்கும். இஞ்சாலையும் ஜன்னல் இருக்குது, ஜன்னல்களையும் திறந்து விட்டால் நல்ல ஒரு காத்தோட்டமாக இருக்கும்.
12 அடி
வெக்க குறைஞ்சி குளிர்மையாக இருக்குது.
சரியான.
அதை நான் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இதுலேயும் வந்து பெரிய பெட் போட்டிருக்கு. அதுக்கு பக்கத்துலேயே இந்த கூடுதலாக அந்த ரூம் பார்க்க நாங்கள் தெரிஞ்ச நாங்கள்லானே ரூம் பார்க்க இருக்கிற வரம் என்னென்னா வந்து இந்த பெட்டுக்கு பக்கத்துலேயே இப்படி ஒரு ப்ளக் பாயிண்ட் கிடைக்கிறது தான் பெரிய வரம். ஏன்னா நாங்கள் போய் அவ்வளோ களைப்பில் படுக்க அங்கால ப்ளக் பாயிண்ட் இருக்கும், இதில் ப்ளக் பாயிண்ட் இருந்தால் அப்படியே போட்டுட்டு பக்கத்துலேயே வாத்து போட்டு படுக்கக்கூடிய வேறு இருக்கும். இங்கே வர்றாங்க போக்குவரத்து வசதிகள் அப்படி செய்து கொடுப்பீங்க.
வாகனம் கொண்டு நிற்கிது.
ஆ வாகனம் நிற்குது.
இப்போ முந்தின நாள் ஒரு சிங்கள ஆக்கள் வந்தவ அவையில் ரயில்வே ஸ்டேஷனில் விடிய 5 மணிக்கு ஏற்றி இறக்கினா அப்படி அவசரமான தேவைகளுக்கு அவைக்கு
ஆ பாவிப்பீங்க.
இப்போ யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் வந்தா சரி, எங்கேருந்து யாழ்ப்பாண டவுனுக்கு இறங்கிட்டு வேலையை கோல் அடித்தா வேலையை வந்து ஏற்றி கொண்டு எங்கேயாவது இடங்கள் கூட்டிக் கொண்டு போகணும்னா அவையிலே செய்வினோம்.
ஓ யா ஆமாம்.
சகல வகையான போக்குவரத்து வசதிகளை வந்து வேலை செய்து கொடுக்கணும்.
யா இப்போ வாகனம் தேவை என்றாலும் வாடகைக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வசதியும் இருக்குது.
ம், கட்டாயம் கட்டாயம். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா எல்லாம் இப்போ தான் புதுசாக போட்டிருக்கு போல. என்ன நல்ல சோஃபாக்கள்.
ஆமாய்யா.
இதில் வந்து இப்போ கெஸ்ட் யாரும் வந்தோம்னா இதில் இருந்து காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ரூம் எடுக்கிறாங்களும் வந்து கூடுதலாக இதுகள் எல்லாத்தையும் பாவிச்சு கொள்ளலாம்.
ஓ சரி,
இதில் என்ன வித்தியாசம்னா ஹோட்டல்ஸுக்கும் ஹோம் ஸ்டேக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா வந்து நாங்கள் ஒரு வீடு மாதிரி உணரக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்க தான் இந்த ஹோட்டல்ஸை நினைச்சு நாங்கள், ஆனால் வெளியில் போய்க்க அந்த ஹோம் ஸ்டே தான் நாங்களும் விரும்பினாங்க. ஏன்னா அங்கே இருக்க வந்து எங்களுக்கு அந்த ஒரு ஹோட்டலில் இருக்கிற மாதிரி ஃபீலே வராது. வீட்டில் ஒரு ஹோலில் அவன் ஹோலில் நாங்கள் பழங்குவோம், ஒரு வீட்டுன்ற ஞாபகத்தை வந்து ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஹோம் ஸ்டே யாழ்ப்பாணத்தில் இங்கே செய்திருக்கணும். சந்தோஷமான விஷயம். இப்படி வந்து பல பேர் முன்வர வேண்டும் என்ன கட்டாயம்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
மற்றது வந்து எந்த நேரம் வந்து வேல் பாதுகாப்பு இருப்பினோம். இப்போ ஹோட்டல் ரெண்டு பார்த்தோம்னா யாராவது ஒரு ஆள் வேலைக்கு மட்டும் நிற்பினோம்.
யா
அப்போ அவைகள்ட்ட நாங்கள் எல்லா விஷயமும் கேட்கலாம். இப்படி ஹோம் ஸ்டே நாங்கள் தெரிவு செய்தோம்னா வந்து வீட்டுக்காரரே எந்த நேரம் இருப்பினோம், எதெண்ட உதவி என்றாலும் உடனே கூப்பிட்டா வந்துருவினோம். அதோட பாதுகாப்பு பிரச்சனையும் இல்லை.
யா எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் வடிவாக தூங்கிட்டு போகலாம். அதுதான் கட்டாயம்.
கட்டாயம் கட்டாயம்.
அது முருகனுடைய பேரையும் வச்சு தான் இந்த இதை நான் ஆரம்பித்தேன்.
ஆ, சரவண பவன்.
சரவணபவன் ரெஸ்டின் என்று வந்தால் அன்பாக அவைகளை வழி நடத்தி சகல சகதி வசதியும் செய்து கொடுத்து தான் விடுவேன்.
ம், கட்டாயம். நானும் அந்த சரவண பவன் ரெஸ்டின், ரைட், ஓகே.
யா
யாழ்ப்பாணம் வந்தால் சரவண பவ ரெஸ்டினுக்கு வாங்க. அவர்களுடைய தொடர்பு விளக்கம் எல்லாமே வந்து நான் கொடுத்துருப்பேன். வந்து எங்களுடைய மக்கள் செய்கிற முயற்சிகளுக்கு நாங்களாம் சப்போர்ட் பண்ணணும். ஒரு குறைவான விலையில நிறைவாக நீங்கள் தங்கிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். அந்த கிச்சனையும் காட்டி விடுவோம்.
யா
எல்லாம் முடிஞ்சுது, அந்த கிச்சனையும் காட்டி விடுறோம். இப்போ வித்தியாசம் என்னன்னா வந்து இந்த கிச்சன் அண்டைக்கு வீட்டுக்கு பின்னால் தான் சில பேர் வைப்பினோம். இது வந்து வந்த உடனே வரவேற்கிறோமா. இதில் கிச்சன்ஸ் இருக்குது, அடுப்புகள், மற்றது இங்கே ஃபில்டர் தண்ணிகள் எல்லா வசதியும் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வசதியும் இருக்குது. நீங்கள் வந்து பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே மேல் மாடியும் இருக்குது. அந்த மேலே அந்த மண்டபம்னு சொன்ன சாப்பிட்ற வசதிகள் மேலே இருக்குது. பாப்போமா? ஓகே. ஃபுல்லாக சில்வர் வேலை தான் செய்திருக்கேன். மற்றது இந்த ஸ்டெப்ஸை பார்த்தீங்கன்னா நல்ல ரவுண்டாக இருக்குது. இப்போ வெளியிலே இருந்து பார்க்கையும் நல்ல விழிப்பாக இருந்தது இந்த இது. மேலேயும் வீடு மேலே தான் வந்து அவையில் தங்கி இருக்கணும். என்ன தேவை என்றாலும் வந்து அவையில கூப்பிட்டா வருவினம். என்ன
ஆ அப்படியே வாங்க.
நல்ல காத்தோட்டமாக இருக்கும் இப்படி பல்கனியில் நிற்க. ரைட், நல்ல பெரிய இடம் தான் என்ன.
எந்த படி
இதில் வந்து நீங்கள் சின்ன சின்ன ஃபங்க்ஷனுகள் செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலேயும் இருக்கு. அது என்ன முடிவுரையில் வருங்காலத்தில் முடிவிட்டு வரும் என்ன.
வருங்காலம் இல்லையா, நெக்ஸ்ட் மந்த் போயிடுவேன் மேலே கீழே எல்லாம் முடிஞ்சு
அடுத்த மாதமே முடிவிட்டுரும். சரி, அடுத்த மாதம் முடிவிட்டா மேலேயும் வந்து தங்கிக் கொள்ளலாம். இதில் ஒரு பர்த்டே பார்ட்டி, லஞ்சுகள், டின்னர்கள் அப்படி வந்து ப்ரைவேட் பார்ட்டிகள் வந்து செய்கிறேன்னா வந்து இங்கே தங்கி நிற்கிறார்கள் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நல்ல காத்தோட்டமாக இருக்கு.
எல்லாம் முடிஞ்சுதையா, கதவும் போட்டு.
என்னண்ணா இப்போ 2-3 சொல்ல போனால் 2-3 நாளாக நல்ல ஒரு மழையும் இதமாக இருந்து இன்றைக்கு தான் கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் வெளியில் வைக்க இதில் வந்து நல்ல குளிர்மையாக இருக்குது. இங்காலையும் பல்கனிலேருந்து பார்த்தாலும் நல்ல இயற்கை காட்சிகள்லாம் சுற்றி வர மரங்கள். இப்போ டவுனில் இப்படி ஒரு பகுதி என்று பார்த்தா பெரிய ஒரு இதுதான்.
உண்மை உண்மை உண்மை.
சரி, நான் ஏதாவது சொல்கிறீங்களா பார்க்குறாங்களுக்கு?
ஓகே, இல்லை பார்க்குறார்கள் அவைகளை நம்பித்தான் இதை ஆரம்பித்த நாங்கள்.
வாங்க.
அது வந்து ஒத்துழைப்பு தந்தால் இன்னும் மென்மேலும் சில சில விஷயங்களை தேவையான எல்லாத்தையும் செய்து கொடுக்கக்கூடிய வசதி இருக்கும்.
கட்டாயம். எங்கட மக்கள் செய்கிற முயற்சிகளுக்கு நாங்கள்லாம் ஆதரவு கொடுக்கணும். கட்டாயம் வாங்க, தொடர்பு எல்லாம் கொடுத்துருப்போம். உங்களுக்கு என்ன தேவையோ வந்து நீங்கள் நேரடியாக காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
யா
ஹோட்டல் போனோம்னா அப்படியெல்லாம் காய்ச்சி கொள்ளலாம்.
யா
இப்போ நார்மலாக எங்கட ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மாதிரி நாங்கள் வந்து விளங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம்
கட்டாயம் நாங்கள் எங்கள்கிட்ட வராங்களே நான் உங்கள்கிட்ட கட்டாயம் அனுப்பி வைப்பேன்.
கட்டாயம். நன்றி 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 நன்றி.
சரி, நன்றி அண்ணா, சந்தோஷம். ஓகே.